கற்பனை செய்து பாருங்கள். இது கி.பி. 1003ஆம் ஆண்டு என்று எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு தலைமை சிற்பி என்று வைத்துக்கொள்வோம். உங்களுடைய சக்கரவர்த்தி உங்களை அழைத்து ஒரு நிபந்தனை வைக்கிறார். எந்த ஒரு ஒட்டும் கலவையும் இன்றி, ஒரு துளி சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பும் இன்றி மேகங்களை தீண்டும் ஒரு கருங்கல் கோபுரத்தை உருவாக்க வேண்டும். அதுவும் அந்த கோபுரம் காலத்தின் கரங்களால் கூட சிதைக்க முடியாதபடி நிலநடுக்கத்தையும் புயல்களையும் தாங்கி நிற்க வேண்டும் என்று. உங்கள் கருத்து என்ன? இது சாத்தியமா? என்னுடைய அறிவின்படி நவீன கட்டுமான அறிவியலுக்கு இது ஒரு சாத்தியமற்ற முரண்பாடு. ஆனால் தஞ்சை மண்ணில் அந்த சவால் நிஜமானது. எந்த நவீன இயந்திரங்களும் இல்லாத ஒரு காலத்தில் 20 அடுக்கு மாடி உயரத்திற்கு வெறும் கற்களின் எடையையும் புவியீர்ப்பு விசையையும் மட்டுமே பயன்படுத்தி ஒரு தமிழன் கட்டிய அந்த அறிவியல் கோட்டை தான் தஞ்சை பெரிய கோயில். மக்கள் இதனை பக்தி என்கிறார்கள். ஆனால் வரலாறு இதனை உன்னதமான பொறியியல் என்கின்றது. அந்த பிரம்மாண்டத்தின் பின்னால் இருக்கும் லாஜிக் என்ன? 1000 ஆண்டுகள் கடந்தும் அந்த அஸ்திவாரம் ஏன் அசையவில்லை? வரலாற்றின் ரகசிய கதவுகளை இன்று திறக்கின்றது உங்களது legacy lens சேனல். இது வியப்பிற்கான தேடல் அல்ல, தமிழனின் பேர் அறிவிற்கான சாட்சி. தஞ்சை பெரிய கோயில் என்பது வெறும் வழிபாட்டு தலம் அல்ல, அது கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு அறிவியல் வரைபடம். புவியீர்ப்பு விசை எங்கே அழுத்தம் கொடுக்க வேண்டும், எந்த கல் எந்த கல்லோடு கைகோர்க்க வேண்டும் என்கின்ற அந்த நுட்பமான கணக்கீடுதான் இன்று ஒரு சாம்ராஜ்யமே மறைந்த பிறகும் இந்த கோபுரத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றது. இந்த கோவிலில் உள்ள ஒவ்வொரு கல்லிலும் நம் முன்னோர்களின் வியர்வை மட்டுமல்ல, அவர்களின் தீர்க்கமான அறிவும் கலந்திருக்கின்றது. பொதுவாக ஒரு உயரமான கட்டிடம் கட்டும்போது பூமிக்கடியில் ஆழமான அஸ்திவாரம் தோண்டுவார்கள். ஆனால் தஞ்சை பெரிய கோயில் ஒரு Zero Foundation தத்துவத்தில் கட்டப்பட்டது. பூமிக்கு அடியில் ஆழமான குழி தோண்டாமல் ஒரு பிரம்மாண்டமான பாறை தளத்தின் மீது இந்த கோயில் அமர்த்தப்பட்டுள்ளது. என்ன ஒரு ஆச்சரியம்! இதன் லாஜிக் என்னவென்றால், நிலநடுக்கம் ஏற்படும் போது பூமி அதிரும் திசைக்கு நேரெதிராக இந்த கோயில் மிதக்கும் தன்மையை பெறுகின்றது. ஒரு பெரிய படகு தண்ணீரில் ஆடுவது போல் அதிர்வுகளை உள்வாங்கி தன்னை தானே நிலைப்படுத்திக் கொள்ளும் தொழில்நுட்பம் தான் இது. இந்த கோவிலில் ஒரு கல்லை இன்னொரு கல்லோடு இணைக்க சிமெண்ட் பயன்படுத்தப்படவில்லை. மாறாக Puzzle போன்ற ஒரு பூட்டுமான முறை, அதாவது interlocking system கையாளப்பட்டுள்ளது. இதனால்தான் 1000 ஆண்டுகளையும் தாண்டி காவிரி ஆற்றின் ஈரப்பதத்தாலோ அல்லது தட்பவெட்ப மாற்றத்தாலோ ஒரு கல் கூட தன் இடத்தை விட்டு நகரவில்லை. கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் அந்த 80 டன் எடை கொண்ட கும்பம் வெறும் அலங்காரம் அல்ல, அது ஒரு டெட் வெயிட். 216 அடி உயரத்திற்கு கற்களை அடுக்கிக் கொண்டே போகும்போது காற்று மற்றும் நில அதிர்வுகளால் அந்த கற்கள் சிதறிவிட வாய்ப்புண்டு. உண்மைதானே? ஆனால் உச்சியில் உள்ள அந்த 80 டன் எடையை வைப்பதன் மூலம் கீழே இருக்கும் அனைத்து கற்களும் அதிக அழுத்தத்துடன் ஒன்றோடொன்று இறுக்கமாக பிணைக்கப்படுகின்றன. ஒரு புத்தக அடுக்கின் மேல் ஒரு கனமான கல்லை வைத்தால் அது எப்படி அசையாமல் இருக்குமோ, அதே gravity stabilization லாஜிக் தான் இங்கேயும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
நிழல் விழாத கோபுரம் என்ற கதையை தாண்டி இங்கே ஒளிந்திருக்கும் அறிவியல் வேறொன்று. இந்த கோவிலின் விமானம் ஒரு பிரமிடு வடிவில் செதுக்கப்பட்டுள்ளது. சூரியனின் நகர்வை கணித்து அதன் நிழல் பெரும்பாலும் கோவிலின் அடித்தளத்திலேயே விழுமாறு அதன் அகலமும் உயரமும் கணக்கிடப்பட்டுள்ளன. இது ஏதோ தற்செயலாக நடந்ததல்ல. சோழர் காலத்து தச்சர்கள் வானியல் அறிவில் எவ்வளவு சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு இதுவே சான்று. கற்களை அடுக்கும் முன் அவர்கள் நிழலின் திசையை வைத்து நேரத்தையும் பருவ காலத்தையும் கணிக்கும் ஒரு பிரம்மாண்டமான சண்டையல் போலவே இந்த கோவிலை வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த பதிவிற்காக இதன் பின்னணியில் இருக்கும் அறிவியலையும் அதன் பொறியியல் நுணுக்கங்களையும் ஆய்வு செய்தபோது ஒவ்வொரு நொடியும் எனக்கு மெய் சிலிர்த்தது. வரலாற்றின் இந்த உன்னதமான தருணத்தை விவரிக்கும் போது எனக்கு ஏற்பட்ட அதே சிலிர்ப்பை நீங்களும் உணர்ந்தால் அந்த பெருமிதத்தோடு இந்த வீடியோவை லைக் செய்து தமிழரின் இந்த அறிவு பொக்கிஷத்தை உலகம் முழுக்கும் இருக்கும் நம் உறவுகளுக்கும் பகிருங்கள். இது போன்ற ஆழமான மற்றும் உண்மையான வரலாற்று தேடல்களுக்கு மறக்காமல் Legacy Lens சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த வியக்கத்தக்க வரலாற்று பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.